பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக போட்டுடலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வத்தல் பொடியும் போட்டு வேக போடணும். இப்போ மூடி வச்சிடலாம். சுரக்காய் நல்லா கொதிச்சுட்டு இப்போ உப்பு போடலாம். உப்பும் வத்தல் பொடியும் போடலாம். வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். கொதித்து வேகட்டும். கரண்ட் இல்லை, அதனால் க வெளிச்சம் அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது. காய் வெந்துட்டு சுரைக்காயை அடுத்த அடுப்பில் வச்சுட்டு தாளிசம் பண்ணலாம். பருப்பு தேங்காய்லாம் போட்டு குழம்பு தாளித்து ஊற்றி கொதிக்க வைக்கணும். சாம்பாருக்கு பருப்பை சேர்த்துக்கலாம். தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். புளி புளி கரைச்சி சேர்த்துக்கணும். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். புளி தேவையான புளியை பார்த்து சேர்த்துக்கணும். சாம்பாருக்கு தாளித்து ஊற்றணும். இப்போ புளிப்பு உப்பு உரப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். குழம்புக்கு உப்பு வேணுன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுதேன் குழம்புக்கு. அதுக்கு தாளிசம் பண்ண போகிறேன். அதுக்கு எண்ணெய் சட்டி லைட்டு கரண்ட்டை இப்போ பார்த்து அணைச்சிருக்கேன். கரண்ட் இல்லைன்னா வெளிச்சமே தெரியாது. தாளிச்சத்தை சாம்பாரில் சேர்த்து சாம்பாருக்கு தாளிச்சாச்சு. கரண்ட் வந்துட்டு அதான் வெளிச்சம் தெரியுது. பார்த்து குழம்பு மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும் குழம்பு. கோவக்காய் பொரியலுக்கு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெறும் வத்த பொடியும் சாம்பார் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் சாம்பாரை மூடியை கொஞ்சமாக திறந்தாக்கில் வச்சு கொதிக்க விடணும். இல்லைன்னா பொங்கி சிந்திரும் பருப்பு. மூடியை திறந்து வச்சு தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ கோவக்காய்க்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை கோவக்காய் காய்க்கு உப்பு சேர்த்துக்கலாம். பா கோவக்காய் அதில் இருக்க தண்ணியிலே ஊ நல்ல உப்பு போட்டிருக்கறதுனால அதில் உள்ள தண்ணியே ஊறி பொரியும், நல்லா வேகும். வேகட்டும் கொஞ்சம் தீயை கொஞ்சம் ஒரு அரை தீயாக வச்சு நல்லா வேகட்டும். வெந்த பிறகு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். கோவக்காய் வெந்து இன்னும் கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மூடி வச்சிருவோம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருக்கும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்புல. சாம்பார், சுரைக்காய் சாம்பார். இப்போ சாம்பாரை இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுது. குழம்புல உள்ள பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். குழம்பு ரெடி ஆகிடுது. கோவக்காய்க்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேர்த்துட்டோம், அதனால் தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ இந்த வத்தப்பொடியை நல்லா கிண்டி விட்டு நல்லா முருகலாக வேகணும். உப்பு தேவைன்னா மட்டும் சேர்த்துக்கணும். காணுமான்னு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கணும். மூடி போட்டு நல்லா முருகலாக வேகட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு கிண்டி கிண்டி விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா முருகலாக வேகணும். வெங்காயம் இந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு தீயை குறைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா அது முக்கால்வாசி வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். முருகலாக நல்லா வேகணும். இப்போ இந்த பெரிய அடுப்பில் பாகற்காய் பொரியல் வச்சுக்கலாம். இதில் பாகற்காய் வச்சுருக்கேன், இதை பொரிக்கலாம். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாவக்காய்க்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வெடிச்சிட்டு காய சேர்த்துக்கலாம்.
பாவக்காய்க்கு கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் போடணும். உப்பு போட்டு நல்லா செவங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். கோவக்காய் ரெடி ஆயிடுச்சு. கோவக்காயை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். பாவக்காயை பாவக்காய்க்கு இப்போ வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். பாவக்காய்க்கு வத்தல் பொடி ஏற்கனவே பாவக்காய்க்கு உப்பு சேர்த்துட்டோம். அதனால் வத்தல் பொடி மட்டும் சேர்த்துட்டோம். உப்பு காணுமான்னு பார்த்துக்கிட்டு வேணுன்னா தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். பாவக்காய் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா முருகலாக வேகட்டும். முருகலாக வெந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி.